டேய், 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 டேய்.
ஸோ நம்ம மெக்கானிக் கிட்ட வந்து கேட்டு பார்த்தோம், இந்த மாதிரி வண்டி நிறுத்திட்டு தான் போகணுன்ட்டாங்க.
வாஞ்சிர மாதிரிடா.
ஐயா பெட்ரோல் பங்குறாங்க ஐயா, அங்கே பாருங்க ஐயா, ஒன்று கடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
நாளைக்கு தான் மெயின் ட்ரேசர் வீடியோவே இருக்கு. செம்ம ஃபன்னா போகும்.
செம ஃபன்னாக போகும். இதுதான் எங்கள் ரூமுங்க.
நான் உளுந்து உழுவு போய்
ஐயோ சன்செட்ல
மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். சன்ரைஸ் மஞ்சள் இருக்கிறனால மங்களகரமா ஆரம்பிச்சு மாஸ் பண்றோம்.
ஃபைனலி வந்து சன்ரைஸ் பார்க்க வந்துட்டோம். நம்ம ட்ரோன் வந்து கரெக்டாக வந்து சென்டரா நிற்குது. நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நடக்குமா? நடக்காதுடா. நீ உன் ஆளை மூஞ்சி பாரு, நான் என் ஆளை மூஞ்சி பார்க்குறேன்.
ஆ ஒத்துக்கிட்டாம இவங்க ஆள் இருக்குன்னு வயசு பிள்ளைங்களா
நான் ஒத்துக்கிறேன். எவ்வளோண்ணா? மூணு மணிக்கு வந்துட்டு மாப்பிள்ள.
ஏய் அங்க போய் ஏய் அவங்க அவங்ககிட்ட போய் பேசிட்டு வாடா.
ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Maharashtra சொந்தங்கள். Please tell English, okay? No Hindi. நீ கெட்ட வார்த்தை தெரியாது, எனக்கு தெரியாது.
How much did you score in your twelfth boards?
அப்படின்னா அண்ணா, I going to not school.
டுவெல்த்தில் எவ்வளோ வாங்கினா கேட்கலாம்.
Stop getting education and start vlogging.
Okay சொல்ல வரா.
Soda, soda.
அவன் பாத்தியா அநியாயத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா.
யாரு?
நீ படிக்கவே இல்லை. இல்லை இல்லை நீ படிக்கல, அதனால தான் நீ யூடியூபர் ஆயிருக்க. ஸோ நாங்கள் ரூம் எடுத்துட்டோமே, ரூம் எடுத்துட்டோம். ஆனால் கன்னியாகுமரியில் இப்போ சீசன் ஆமாங்க.
பத்து வாட்டி ரூம் ஏறி கடைசியா எடுத்து ரூம் இது.
சாரிடா.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
Come on
Wow, so this is my room. இதுதான் எங்கள் ரூமுங்க.
English
ஸோ ஃபைனலாக ரூம் எடுத்தாச்சு. ரூம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா வருது.
நம்ம ரூமு
பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க.
ஓகே, நல்லா லக்ஸுரியா இருக்கு.
ஆனால் இந்த சீசன்னால வந்து ரூம்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆனா உண்மையாலுமேங்க எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல். எங்க போனாலும் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல்ட்டாங்க.
இப்போ பா தினேஷ்,
போய் அங்க வாங்க பாரு, நான் உளுந்து உழுவு போய் இது பிரச்சனை இல்லை. ஃபிளாஷ்பேக்
ஏய் இது நல்லா இருக்குடா, நல்லா இதாக இருக்கு.
இது இல்லை, இது இது உருங்குது.
மாப்பிள்ளை நீ அங்கே இரு. ஐயோ கமருதுடா. ஸோ நல்லா இருக்கு.
வேண்டாம் ப்ரோ, அவங்க அம்மாவுக்கு வேற நான் என்னோட தான் வந்திருக்கேங்கிறாங்க. செத்துக்கு இது போயிட்டா என்ன தான் பிடிப்பாங்க எல்லாம் சேர்ந்து வேற, அதனால வேண்டாம்.
சரி ஓகேங்க. This video continue for next video.
No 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 ராங்கான விஷயம்.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
மணி கிட்டத்தட்ட பதினோரு மணி, இன்னும் சாப்பிடல நாங்கெல்லாம்.
காலைல பதினோரு பத்து மணிக்கு கிளம்பி
காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை. இல்லை பையன் சாப்பிட்டோம், ஆனால் காலையில ஒழுங்கான ஃபுட்டும் இல்லை, தூக்கமும் இல்லை. ஸோ நான் எந்நேரம் சாப்பிட்டு எந்நேரம் தூங்கி, முக்கியமாக நாளைக்கு காலைல அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆமாம் போய் பார்க்க முடியும்.
நாளைக்கு காலைல ஆறு மணி அஞ்சரைக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா தான் கரெக்டாக எந்திரிச்சு குளிச்சாதான் சன்ரைஸ் பார்க்க முடியும். அஞ்சரைக்கு ஆறு டு ஆறரை.
ஸோ இல்லை இல்லை அஞ்சரைக்கு அங்கே இருக்கணும். அப்புறம் இங்கே நாலு மணிக்கு கிளம்பணும்.
ஏய் ஒரு பைத்தியக்காரா, பின்ன ஒரு கிலோமீட்டர் தான். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா போதும், ஆறு மணிக்கு கிளம்பிடலாம்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
சீரியஸாக எப்படி எந்திரிக்க போகிறேன்னு தெரியலைங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது.
நானும் ஜாலியாக தூங்கிடுவோம்பா.
நீ என்ன வேணா பேசுவேன், நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் வந்து நான் நிறைய ட்ரிப் போயிருக்கேன்.
நம்ம பச்சை கிளி கீழே இருக்கு.
எல்லா ட்ரிப் வந்து செம்ம ஃபன்னாக இருந்திருக்கு. இன்றைக்கி என்னன்னு தெரில, ஸ்கூட்டர் வந்து நின்று போனதுனாலயோ என்னன்னு தெரியல, ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. ஸோ இன்றைக்கி என்னோட மூடு வந்து பெருசாக இருக்கா என்னன்னு தெரில. பட் நாளைக்கு வேற மாதிரி நான் செய்கிறேன். அவனுக்கு செய்கிற இல்லை, நான் செய்கிறேன்.
யாரை கூட்டு வந்து யாரை கூட்டு வந்து
ஹேய் ஓகேங்க, கண்டிப்பாக நாளைக்கு செம்ம ஃபன்னாக இருக்குது.
சன்ரைஸ்ல ஆரம்பிச்சு சன்செட்ல வீட்டில் இருப்போம்.
மங்களகரமாக ஆரம்பிக்கிறோம். சன்ரைஸ் மஞ்சள் இருக்கிறனால மங்களகரமாக ஆரம்பிச்சு மாஸ் பண்ணுறோம். Thank you all, bye.
சன்ரைஸ்ல இங்க இருப்போம், சன்செட்ல வீட்டில் இருப்போம்.
ஓகே, முடிச்சிடலாம். Bye.
Bye,
Love you all family, love you love you love you, bye bye bye.
love you all.
அடுத்த வாட்டி வசந்தி பதிலாக கொஞ்சம் எண்ணெய் வந்து பாருங்க. வசந்தி மட்டும் இல்லை, பார்த்து பார்த்து போட்டு எடுத்து போறீங்க. சங்கடமா இருக்கு, ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
The next day.
வாடா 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 டேய், சன்ரைஸ் பார்க்க ஓடி போற மாதிரி ஆகி போச்சுங்க. இவன் இப்படியே போலாவா?
நேரம் ஆச்சு சுட்டி கண்ணா, விடிஞ்சாச்சு சுட்டி கண்ணா, நட்சத்திரங்கள் பூத்திருக்கு.
வேற மாதிரி. ஸோ ஃபைனலி வந்து சன்ரைஸ் பார்க்க வந்துட்டோம். கூட்டத்தை பாரு, வந்துட்டோம் வந்துட்டோம் நம்ம வந்துட்டோம். ஸோ சன்ரைஸ் பார்க்க நாங்கள் மட்டும் வரல, ஏன்னா இங்கே வரவங்கெல்லாம் சன்ரைஸ் தான் மோஸ்ட்லி பார்க்க வருவாங்க. ஏன் மாப்பிள்ள கண்ணாடி அங்கே மைக் இருக்குது, கண்ணாடி கழட்டிடுவேன்.
அட ஏன்டா இல்லை மாப்பிள்ள, என்னடா இன்னும் விடியலே விடியலே பார்த்தா கடலை கிளம்பி விடிஞ்ச மாதிரி இருக்குதுடா. ஐயோ கடவுளே.
ஏய் அங்கே போயிடலாம்டா, அங்கே தான் நீ கூட்டமாக இருக்கு. வா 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 வா. ஏய் அந்த ஃப்ரிட்ஜ் இப்போ தான் தெரியுது பாருடா, பயங்கரமா இருக்குல்ல. என்னடா அது இங்கே இவ்வளோ கூட்டம்? ஏய் எங்க இங்கே இவ்வளோ கூட்டமாக இருக்கு? டேய் பச்சை சட்டை, டேய் பச்சை சட்டை, எதுக்கு வந்தேன்னு சொல்லி பார்த்துட்டு அங்கே போய் நில்றா. எதுக்கு வந்தனே தெரியாம கூட்டத்தோட கூட்டமாக போய் நின்றுட்டு இருக்கான்.
எல்லாம் மக்கள், நான் தான் வசந்தி. இப்போ ம்
கண்ணாடி கழட்டி விரிஞ்சிருச்சு. சன்னு சன்னை பார்த்துட்டு சன்னு வரல அப்படிம்பா. இது பாரு இப்ப நல்லா வந்துருச்சா? ஆ கீழேயா?
ஆமா உள்ள
கீழே எப்படி போவ? ஏய் கீழே போனா ட்ரோன் ஏற்ற முடியாதுடா. ஏய் கண்ணாடி ட்ரோன் ஏற்ற முடியாது, கம்முனரு.
இதனால ஒரே ஒலாயா இருக்கு அப்பா சாமி, முடியல.
ஆ சாவடிச்சிருவேன். ஏய் என்னடா இவ்வளோ கொக்கு போகுது?
தானேம்மா?
ஏய் ஏத்து ஒன்றாகாது, ஹைட் ஏத்து.
என்னடா பண்ற? ட்ரோன் என்கிட்ட இருக்கு, கண்ட்ரோல் வச்சுறேன்.
ஏய் மாப்பிள்ள, இதை வச்சு தான் மாப்பிள்ள சன்ரைஸ் வர வைக்க முடியலையே.
ஸோ நம்ம ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ட்ரோனே எங்கன்னா வச்சுட்டேன்
வேற லெவலில் இருக்குங்க மார்னிங் வியூ, பா சான்ஸே இல்லை.
போலாம், அங்க பாரு, சூப்பரா இருக்கு பாரு.
வரமாட்டேனே.
ஸோ இங்கே பாருங்க, நம்ம ட்ரோன் வந்து கரெக்டாக வந்து சென்டராக நிற்கிது.
அங்கே போய் ஏறி நிக்கலாமா? சூப்பராக இருக்கும்.
அதாவது ஸோ பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக வந்து மணி வந்து ஆறரை ஆயிடுச்சு, இன்னமும் வந்து சன் வரல. எல்லாம் வருத்தப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சன் வந்துருச்சு, மேகம் மறைச்சுக்கிச்சு.
அப்போ எங்கடா லூசு பையில உதி லூசு பை மேலே அதுக்குள்ளே ஏறாதுடா, கீழே உதிக்கணும், கீழே இருந்தால் மேலே போகும்.
அங்க பாடுற மேல வேலை வெள்ளைய
இப்போ சரியான காத்தா இருக்கு, நம்மளால ட்ரோனுமே ஓட்ட முடியலைங்க. ஏன்னா ட்ரோனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா வந்துட்டு காற்று அதிகமாக வருது, கா
ஓலாய் பண்ணுது ட்ரோனு. இல்ல ட்ரோன் ஓலாய் பண்ணிட்டு தெரியுது. சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்குது ட்ரோன்.
லோலாய் பண்றாங்க.
வர வர வராது வராது இந்திச்சு போறாங்க எல்லாம். இருந்தாலும் இப்படி வராதாட்டுக்கு கிளம்பல கிளம்புறாங்க எல்லாம். ஆமா
வந்துருச்சா? அப்புறம் மேலே வந்துருச்சா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஸோ பயங்கரமா இருக்குல்ல. ஏய் எனக்கு தெரிஞ்சு சூரியன் மேலே போயிருச்சா?
மேல போயிடுச்சா கிளம்புறாங்க நல்லா வீட்டுக்கு.
அப்ப ஏன்டா இவ்வளவு இத்தனை பேர் வெயிட் பண்றாங்க?
அப்ப அப்பயாவது பால் தர மாட்டோமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அது உள்ளூர். அப்ப சூரியன் வந்துருச்சு, நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்து வைக்கல அதானே.
ஆமா
ஆ அங்க பாரு பயங்கரமா இருக்குடா. ஏய் இன்ஸ்டால லைவ் வருமா?
போடு.
எவனும் வர மாட்டானே.
மண்டே என்னமோ பொழப்பு பார்ப்பாங்க, அதை விட்டு லைவ் வருவாங்களா?
ஆ செம்மையா இருக்கு.
திங் வாரத்துல திங்கிழமையே மொத நாளே இப்ப இருந்தா எப்படி?
ஸோ நம்ம வந்த நேரமா என்னன்னு தெரியல, சன்ரைஸ் வந்து வரல. அதாவது வந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மேலேயே போயிருச்சு. இவ்வளோ நேரம் வந்து மேகம் இருந்தனால நம்மளுக்கு தெரியல.
என்ன வண்டி
ஏமாப்பிள்ள இதுக்கு தான் நேரமாக எந்திரிக்காதீங்கடா, நேரமாக எந்திரிச்சாலும் சூரியனுக்கே பிடிக்கல.
பிஎம்டபிள்யூ.
நான் எங்கன்னா எந்திரிச்சு, நீ தானே எந்திரிக்க வச்ச.
ஓ போகலாம். ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ அங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. அங்கே தினேஷ் காட்டேன், அங்கே பாருங்களேன், அங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். போகலாமாடா? தூங்காதீங்கடா காலங்காத்தால, வாங்கடா போகலாம். தூங்காதவா. ஏய் இதில் போனால் குதிக்கணும்டா. இங்கே வா, இதுலேயே போகலாம். சாரி எப்படி என்னடா மின்னலே சாங்கா? அந்த ஆன்டி சால் இப்படி மூடிச்சா மூஞ்ச ஃபுல்லா மின்னலே. எனக்கு பீச்சுக்கு வந்தாவே பயமா இருக்கு. ஏன்னா வந்து நான் லடாக் போகும்போது இந்த கோபுரம் தொடச்ச ஞாபகம் இருக்கா? பீச்சில் சினிமாட்டிக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சு எடுத்தேன், காணாம போயிருச்சு. அவ்வளவுதான் அது. இங்க பாரு மாப்பிள்ள. ஐயோ ஐயோ ஐயோ.
முடியலடா சத்தியமா என்னால.
சரி ஏ கடல் வரைக்கும் வந்துட்டு தண்ணி காலி வைக்காம எப்படி வச்சாச்சு. வாங்க போலாம்,
ஏன்டா சாப்பிட்டு போடா போ போ.
வா போலாம். ஏ செம்மையா இருக்குடா. ஓ கடல் மாத்தாவே என்னை இந்த ஏத்துக்கொள் என்ன. ஏன் மாப்பிள்ள நம்மள ஏதாவது லவ் இது பண்ணியிருந்தா அந்த பா அங்க பத்தியா ரெண்டு பேரும் கோத்துக்கிட்டு எடுத்துட்டு இருக்காங்க பத்தியா கையை.
அப்போ உன்ன நம்பி இருக்கு அந்த லவ் பண்ற பொண்ணு பெஸ்டி பொண்ணும் லவ் பண்ற பொண்ணு பெஸ்டி மியூட்ல பண்ண மாட்டான், அதை போட சொல்லுங்க.
என்ன பண்ணு இதெல்லாம் நான் மியூட் பண்ணியிருப்பாங்க நேரம். பயங்கரமா இருக்குல்ல. ஏன் தினேஷ் நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நடக்குமா?
நடக்காதுடா, புண்டை உனக்கு மட்டும் நடக்காதா?
அழகா இங்க பாரு எப்படி தெரியுமா இப்படி போட்டோ எடுக்கிறாங்க. இங்க கொடுமாப்ல கையை இப்படி கொடுத்துட்டு இவங்க இந்த போன்ல எடுக்கிறாங்க, அவர் அந்த போன்ல எடுக்கிறாரு.
இவன் மூஞ்சி ஒரு நிமிஷமா பார்க்க முடியல.
ஏன் மூஞ்சி நான் எதுக்குடா உன் மூஞ்ச பார்க்கணும், நீ எதுக்குடா என் மூஞ்ச பார்க்கணும்? நீ உன் ஆளை மூஞ்சி பாரு, நான் என் ஆளை மூஞ்சி பார்க்கறேன்.
ஆ ஒத்துக்கிட்டாம இவங்க ஆள் இருக்குன்னு. தயவுசெய்து பிள்ளைங்களா பொண்ணுங்களாம் பார்த்தா தயவுசெய்து இவனுக்கு வந்து மெசேஜ் பண்ணாதீங்க.
நான் ஒத்துக்கிறேன், எனக்கு நான் ஒத்துக்கிறேன், எனக்கு நான் ஒத்துக்கிறேன். எனக்கு ஃபாலோவர்ஸ் எல்லாமே ஆள் தான். எப்படி இப்போ புடுங்கடா, இப்போ புடுங்கு, என்ன புடுங்குடே புடுங்கு.
எங்க தலைவர் ஏதாவது பண்றாப்ல, என்ன பண்றாப்ல,
என்ன வீடு கட்டிட்டு இருக்காரா? ஓ வேண்டிக்கிறாரா?
என்ன பண்றீங்க?
சன்ரைஸ் வரல, காலைல எந்திரிச்சது வேஸ்ட்டு, குளிச்சது வேஸ்ட்டு, தலை குளிச்சு திருவள்ளூர் பார்க்கலான்னு சொல்லி வந்தோம்ல, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு.
நீயாவது நைட்டு தூங்குறடா, நான் நைட்டு தூங்கவே இல்லைடா.
இந்த நேரத்தில் வந்து சண்டை.
ஏன்
இப்போ அந்த லாஸ்ட்டுக்கு போக போகிறோமா, அங்கே போயிட்டு ஒரு ட்ரோன் எடுப்போம். எப்படி ஏன் தினேஷ் ட்ரோனில் ஒரு பிளான் பண்ணிக்கலாம்.
ட்ரோன் காத்துல போய் சுத்தி உடஞ்சிடணும் தான் ஆசையா?
இதோட கடைசியா பார்க்க முடியும்.
ஆமா.
ஏன்டா
இது என்னதுடா அது?
தெரியலமா பையா, எடுக்க வேற செத்து போயிடாதடா. நீ எங்க கூட தான் வர வர.
நீ செஞ்சு
ஏய் சங்குடா, ஏய் சங்கு விற்கிறாங்களா?
ஏய் பார்த்து போலாம்.
என்னண்ணே ஃபாரின்காரருக்கு ஊற வைக்கிறீங்களா? எவ்வளோண்ணா? எவ்வளோ? முந்நூற்றம்பதா? முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஃபாரின்கார சங்கு ஊத வைக்கிறாரு. வாங்க போகலாம். இதெல்லாம் வீடியோல காட்டாதீங்கடா.
கேமராமேனாக மாறிய வசந்த்.
ஃபாலோ இல்ல கவுண்டர் போடுறேன்.
ஸோ தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக Maharashtra வா, என்ன ஃபாலோ பண்றா, ஃபோன் இருக்கான்னு கேட்டேன்.
ஃபர்ஸ்ட்
முதல்ல நீ என்ன ஃபாலோ பண்றா அப்படின்டா.
நீ என்ன ஃபாலோ பண்ணாத, நான் அவளை ஃபாலோ பண்ணல. நீ யாருன்னு தெரியாது. நான் அதுக்கு அவனை follow பண்ண.
Okay, this is my I D. Okay, how many followers? Ah okay, you go on home, follow me next. Okay, hundred percent guarantee.
Hundred percent guarantee.
Congratulation. Hundred percent கேரண்டியா follow பண்றேன்டா.
Vasanth and Co.
ஏ சன்ரைஸ் வந்துருச்சு,
வந்துட்டான் வந்துட்டான்.
வந்துட்டோம், மேல வந்துட்டோம். ஸோ இந்த சன்ரைஸை பார்க்கறதுக்கு நாங்கள் நாமக்கல்ல இருந்து பொழப்பு கட்டு மாடியில போன வரைக்கும் பார்க்குறோம்.
மொட்டை மாடிக்கு போயிட்டாரு.
ஆக்சுவலாக மூணு மணிக்கு இங்கே தாங்க இருந்தோம். மூணு மணிக்கு முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் இங்கே வந்து பார்க்குறோம், சூரியன் காணோம்.
இந்த வெங்காயத்துல
தலைவர் இல்ல இருந்து பாத்துட்டு போலான்றாரு.
மூணு மணிக்கு வந்துட்டு மாப்பிள்ள ஆறு மணிக்கு வந்துருண்டா,
ஆமால அஞ்சு மணி ஒரு மணி நேரம் தான் இருக்கு சொன்ன, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு.
நீதான்டா. மூன்றரை மணிக்கு மூன்றரை மணிக்கு மாப்பிள்ள நாலரை மணிக்கு வந்துரும் நினைக்கிறேன்.
மூன்றரைக்கு மூன்றரைக்கு
நம்ம இங்க உட்காந்துட்டு வந்தோடனே போலாங்கிறான்.
இல்ல இல்ல அப்படி பேசுற வச்சுக்கோ, அந்த கருவாடு அப்படியே ஆடு வச்சிருக்க வேண்டியதான்.
நம்மளையும் சேர்த்து கூறு போட்டு வச்சிருப்பாங்க.
இல்ல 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 மரவீங்க நம்மள போட எடுத்துட்டு பாய.
ஆமா பார், குடு போகிற நாய்க்கு எங்க இருந்து படுத்திருக்கு. இவன் எந்திரிச்சு சொல்லுவான், ஐயா சன்ரைஸ் வரும்னாங்க ஐயா.
இல்ல இப்ப நம்ம கிட்டே யார் சொன்னா ஹாய் காய்ஸ்.
மாப்பிள மாப்பிள என்னடா மாப்பிள இப்படி ஆகி போச்சு?
Hi guys.
ஏய் அங்க போய், ஏய் அவங்க அவங்ககிட்ட போய் பேசிட்டு வாடா. அவங்ககிட்ட போய் பேசிட்டு வா.
என்னன்னு?
சும்மா பேசிட்டு வா. எங்க இருந்து வரீங்க? எப்படி இருக்கு கன்னியாகுமரி? எப்படி இருக்கு?
This is for your team. Yeah, come, let's let's content.
Bro bro tea how tea
Any? Yeah.
Hi guys.
It's uh, no English. Okay. I will. நீ சொல்ற, I will I will repeat.
இவர் கிழிச்சிரா, இவர் எல்லாம் கிழிச்சிராரு.
Okay.
no English. Okay,
சொல்றா, என்ன சொன்னா உன்கிட்ட?
what about tea?
Ah, டீயா?
Tea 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 tea. You don't drink
Chaya Chaya
Chai
டீயா? Only Milkha?
coffee.
and beer. Only beer. <laughs>
என்ன பையன்டா கம்முனு.
Which standard? Tenth.
Tenth ஸ்டாண்டர்டா?
டென்த்ல டூர் கூட்டு போறாங்களா?
Public. Okay, this is your friends. All of you tenth class are not.
काय परेशान करायला काय रे?
Your school name?
இல்ல இல்ல, வசந்த் வசந்த் சொல்லுவான.
Vidya
என்ன இல்ல இல்ல,
Vidya Valley English School.
Vidya Valley English School.
Vidya value English.
Okay. This all for your classmates.
Vasanth சொல்லுவான. என்ன சொல்ல நான் சொல்றேன் பாரு.
Light chota chota why here?
என்ன சொல்லலாம்?
Also tenth, seventh, eighth, ninth. Okay. Total thirty seven members. How many for fees? This trip? twenty K per head.
அவர் தான் திட்டுறாருங்க.
இருபதாயிரமா?
இருபதாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு. ஏ Maharashtra ல இருந்து கூப்பிட்டு வந்து include food and room
One person per head twenty thousand.
Twenty K.
include. Ah yeah, Vasanth Diaries,
Which channel?
Vasant
Vasanth Diaries, hundred K followers.
Are you a vlogger?
Okay,
Yeah yeah
A, a vlogger.
my have hundred K followers.
YouTube blogger
Channel name?
Vasanth Diaries.
Vasanth Diaries.
Vasant Diary.
Vasant Diary. Who is Vasant here?
Yeah
Diary.
He's Vasanth.
Is that a GoPro?
yeah GoPro, that is iPhone, this is iPhone, that's a drone,
Yes yes.
<laughs>
this is a mic, <laughs> இது சட்டை.
This is drone.
ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Maharashtra சொந்தங்கள் வந்து இன்னைக்கு பா <laughs> Take it, all of enjoy.
சொந்தங்க இல்ல, சொந்தம் வாங்கி
Please tell English, okay? No Hindi. நீ கெட்ட வார்த்தை தெரியாது, எனக்கு தெரியாது. Okay.
Which state? Madhya Pradesh?
Maharashtra.
Maharashtra, Mumbai, right?
Yes.
Mumbai, near Mumbai or
Marathwada.
Pune Pune.
Pune. I am also all India will be drive. Only Omni car. You yeah, all India drive.
Omni car.
I that Omni car I going to Malaysia next year. Okay.
Hello. Uh, so how many? How much did you score in your twelfth boards?
அப்படின்னா டுவெல்த்தா?
டுவெல்த்தில் எவ்வளோ வாங்கினா கேட்கலாம்.
Ah, ah.
Twelfth mark. Anna, I going to not school.
No school.
No school.
That's why you are vlogging here.
Yeah, I am also have a Thar bike. I have a lot of uh, peoples my love. Okay.
Soda re shikshan.
வளரான்னு ஏதோ சொல்ல வரா.
Soda, soda. <laughs> Stop getting education and start vlogging.
Okay
Stop getting education and start vlogging.
okay okay I I don't don't going to school, right? Okay, I have a GoPro, I have a iPhone sixteen Pro Max and twelve Pro and வந்து drone, one lakh drone.
scene போடுறியா?
I have a Thar car, Innova Crysta car and Innova Omni. Okay, only for YouTube.
அவங்களுக்கு தெரியாதுல்ல, உண்மை என்ன தெரியாதுல்ல. Okay, bye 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 bye.
Bye. உன்னை மண்டை உடைக்கிறேன்டா.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை பாற பசங்க கிட்ட நம்மகிட்ட எதுவுமே இல்லைனாலும் அவங்ககிட்ட இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டோம்.
ஆமா, அ- அடிச்சு விட்டான் அவன் இஷ்டத்துக்கு அடிச்சு.
ஆ இல்ல இல்ல அவன் பாத்தியா அநியாயத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்ல, இல்ல. ஏ, யாரு?
நீ படிக்கவே இல்லை, இல்லை இல்லை நீ படிக்கல அதனால தான் நீ யூடியூபர் ஆயிருக்க அப்படிங்கிறான்.
ஆ.
படிக்காதனால தான் யூடியூப் ஆகி கேவலம் கழுவி ஊத்துறான்.
அதான் மாப்பிள்ள, நான் அதனால தான் சொன்னேன், என்கிட்ட இனோவா கார் இருக்கு, தார் இருக்கு, நீ படிச்சு என்ன அப்படின்னு சொல்றது கூட இங்க தமிழ்காரங்க யாரும் இல்லை.
பெருமையா சொல்லாத.
ஏய், அப்படியே போய் அங்கதான் வேஸ்டா.
தினேஷ் நான் எடுத்து கொடுப்பேன். லாஸ்ட் எவன் அந்த வெள்ளையில விட்டுரு ஒய்யால அவனுக்கு நான் ஸ்டோரியா போட்டு சாவடிக்கணும். என்ன கேள்வி கேட்டாலும் மாப்பிள்ள அவனை நான் ஸ்டோரியா போட்டு சாவடிச்சுட்டு தானே எதா இருந்தாலும் கேட்பேன். ஸோ ஃபைனலாக நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், வேற வழி இல்லை.
சன்செட் பார்த்தாச்சாடா?
அங்கே போகலாம். ஏய் மாப்பிள்ள அங்கே போயிடலாமா?
போல நீந்தி வந்துடுறியா?